சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாள்லையும் கூட நம்ம தியானிக்க போகிற ஒரு வசனம் சங்கீதம் 128 இரண்டாவது வசனம். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமென். பாருங்க, கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுகிற அந்த ஒரு நன்மையை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதாவது நம்முடைய கை பிரயாசப்பட்டு உழைத்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற அந்த நன்மைகளை நாம் தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். அப்போ நம்ம அதை அனுபவிக்கணும். சத்துரு வந்து அதை திருடிட்டு போகக்கூடாது, சத்துருவுக்கு அதுக்கு இடமே இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு பாருங்களேன். அதுக்கு முந்தின வசனம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய கைகளின் பிரயாசத்தை சத்துருவானவன் வந்து திருடவே கூடாது, அவன் திருடி விட்டு போய்விடக்கூடாது. நம்ம அந்த கைகளின் பிரயாசத்தின் பலனை அனுபவிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கணும்னு யார் விரும்புகிறா தெரியுமா? ஆண்டவர் விரும்புகிறார். அப்படின்னா கர்த்தர் ஒரே ஒரு ஆலோசனை தான் சொல்றாரு. கர்த்தரை நேசிக்கிற நீங்க கர்த்தருக்கு பயந்து வாழணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னது? வேற ஒண்ணுமே இல்லை. அவருடைய கற்பனைகளை நம்ம கை கொள்ளுவது தான் அவருக்கு பயப்படுகிற பயம். அதாவது அன்பு கலந்த பயம். ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு பெற்றோர் மேலே பயம் மட்டுமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தவறு. ஏன்னா அவங்க கண்டிப்பு மட்டுமே அந்த பிள்ளைகிட்ட காமிச்சிருக்காங்கன்றது அர்த்தம். ஆனால் அந்த பிள்ளைக்கு அந்த பெற்றோர் மேலே இருக்கிற அந்த அன்பு நிமித்தம் அந்த பிள்ளை தன் பெற்றோருக்கு பயந்து கீழ்ப்படியுதுன்னா அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், யோசிச்சு பாருங்களேன். அந்த பிள்ளைகிட்ட போய் நீங்கள் ஏம்மா இந்த தப்பு செய்ய மாட்ற அப்படின்னு கேட்கும்போது, இதை நான் செஞ்சால் எங்கள் அப்பா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க, வேதனைப்பட்டுருவாங்க, அதனால் நான் செய்ய மாட்டேன், எங்கள் அப்பா அம்மாவுக்கு இது பிடிக்காது அப்படின்னு சொல்லிச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு அதை கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அதை பார்க்கும்போது நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அந்த பிள்ளை அப்படி சொல்கிறத கேட்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? அவங்க அப்பா அம்மா மேலே அந்த பிள்ளைக்கு இருக்க அன்பை பாரு, அந்த அன்பு நிமித்தம் இந்த தவறை நான் செய்துவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் வருது பார்த்தீங்களா அந்த பிள்ளைக்குள்ளே. இதை தான் கர்த்தர் நம்மக்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். அவரை நம்ம அதிகமாக நேசிக்கிறது நிமித்தம் நான் இந்த செயலை செஞ்சேன்னா, இங்கெல்லாம் போனேன்னா எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காது, ஏசப்பாவுக்கு பிடிக்காது, அவருக்கு இது பிடிக்காது, அவர் ரொம்ப மனசு வேதனைப்படுவார், நான் இப்படி பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் பேசினேன்னா அவருக்கு பிடிக்காதுன்றதை விட அவர் ரொம்ப வேதனைப்பட்டுருவார், மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருவார், அவர் மனசை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை அப்படின்னு சொல்லி நம்ம செய்யாமல் இருக்கிறோம் பார்த்தீங்களா.
ஆண்டவருடைய இருதயம் மகிழும். அதில் அவர் வந்து அவருக்கு பயப்படுற பயத்தை எப்படி பார்ப்பார்னா, அவருக்கு நீங்கள் நேசிக்கிற நேசத்தின் மூலமாக அந்த பயத்தை பார்ப்பார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல பயம்தான் கர்த்தர் மேல் நமக்கு இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க தான் கர்த்தருக்கு கீழ்ப்படியவும் செய்வாங்க. ஒன்லி பயம் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை கண்டிப்பாக ஒரு நாள் என்ன செய்யும்? அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் தவறு செய்ய ஆரம்பித்து விடும். பயந்து பயந்து ஒரு வாழ்க்கை வாழ முடியாது இல்லையா? அப்படி அதனால் ஆண்டவரை நேசித்து அது நிமித்தம் அவர் மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம சில காரியங்களை செய்யாமல் அவரை நேசிக்கிறோம் தெரியுமா? அவருக்கு பயந்து வாழ்கிறோம் தெரியுமா? அந்த வாழ்க்கையை தேவன் ரொம்ப விரும்புகிறார். அப்படி பயந்தவர் வழிகளில் நடக்கிறவங்களுக்கு அவங்களுடைய கைகளின் பிரயாசத்தை அவங்களையே அனுபவிக்கும்படியாக, அவங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் அந்த வாழ்க்கையில் உண்டாயிருக்கும்படியாக தேவனே கர்த்தரே என்ன செய்கிறாரா? அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். ஆமென். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பூமியில பாக்கியம் உள்ளவர்களாக, அவருடைய நன்மையை அனுபவித்து வாழுகிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம் தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைகளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றியப்பா. இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் கைகளின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட்டு அனுபவிக்கக்கூடிய நன்மையை நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு தருவீராக. உம்மை நேசித்து ஆண்டவரே உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.